எல்லாருமே வந்து கன்சிஸ்டன்சி அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த கன்சிஸ்டன்சி வெளியே இருந்து வருமா, உள்ளே இருந்து வருமானா, அது நாமளாக தான் கொண்டு வரணும். எந்த ஒரு விஷயமே வந்து எழுத்து வடிவத்தில் இருக்கும்போதுக்கு அதுக்கு பவர் அதிகம். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் தடையாக இருக்குது அப்படின்னா, அதை வந்து ஒரு நோட்டோ ஒரு இல்லை தனியாக ஒரு பேப்பர்லேயோ அதை எழுதுங்க. என்ன பிரச்சனைங்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக எழுதிட்டீங்கனாலே அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நீங்களே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து ஒரு ஷெட்யூல் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கன்சிஸ்டன்சிங்கிறது வந்து உங்களுக்கு அது தானாகவே வந்துடும். லைக் நான் ஃபாலோ பண்ணது என்னென்னா, ஒரு நாளைக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட் மாதிரி நான் போட்டுக்குவேன். இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னா அதை நான் டிக் போட்டுக்குவேன், செய்யலை அப்படின்னா நான் அதை கிராஸ் போட்டுக்குவேன். ஸோ அந்த நம்ம வந்து அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டோம், இன்றைக்கி செஞ்சிட்டோம் செய்யலை அப்படிங்கிறத மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டோம்னா ஒரு 2 நாள் கழித்து பார்க்குறப்போ அதை நம்ம செஞ்சோமா இல்லையாங்கிறதே நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் அந்த இடத்துல நம்ம நோட் பண்ணி வைக்கிறப்போ இதை நம்ம செய்யலை அப்படிங்கிறது நமக்கு நாமே வந்து ஒரு அசஸ்மெண்ட் மாதிரி அதை வச்சுக்க முடியும். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஒரு ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்குமே கிடைக்கும்.